திருச்சியில் தன்னுடைய மனைவி 15 ஆண்களை திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றி விட்டதாகவும் பணம் நகை திருடி கொண்டு தப்பி ஓடிவிட்டதாகவும் ஒருவர் புகார் அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் மன்னார்குடியை சேர்ந்த உதயகுமார் திருமணமாகி விவாகரத்து பெற்றவர். சிங்கப்பூரில் வேலை செய்து வரும் இவர் ஆன்லைன் மூலம் திருச்சியை சேர்ந்த மகாலட்சுமி என்பவரை சந்தித்து 2017ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். திருமணம் முடிந்த சில நாட்களிலேயே உதயகுமார் மீண்டும் வெளிநாட்டு கிளம்பிவிட்டார். சில மாதங்கள் கழித்து போன் செய்தபோது மகாலட்சுமி தான் கர்ப்பமாக இருப்பதாக கூறியுள்ளார். இதை கேட்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்த உதயகுமார் உற்சாகத்துடன் மன்னார்குடி திரும்பினார். அங்கு வீடு பூட்டி கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அவர் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரித்த போது வீட்டை காலி செய்துவிட்டு மகாலட்சுமி சென்று விட்டதாக தெரிவித்துள்ளனர். உடனே மனைவியை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. பல இடங்களை தேடி அலைந்த அவர் இறுதியாக மன்னார்குடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மனைவி காணவில்லை என புகார் அளித்தார். அதன் பிறகு எதர்ச்சியாக மனைவியின் மின்னஞ்சல் முகவரியை ஆய்வு செய்துள்ளார். அதை திறந்து பார்த்தபோது பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல் கிடைத்துள்ளது. மகாலட்சுமி பல ஆண்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களுடைய நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் அதில் பதிவாகியுள்ளது. மேலும் பலருடன் ஆபாசமாக சாட் செய்திருக்கும் பதிவுகளும் கிடைத்துள்ளது. இதில் முதல் கணவரால் கர்ப்பமடைந்த பொழுது அவர் எட்டி உதைத்ததில் மகாலட்சுமியின் கர்ப்பம் கலைந்திருப்பதும் அதில் இடம்பெற்றிருந்தது. இவற்றையெல்லாம் பார்த்த உதயகுமார் கடும் அதிர்ச்சியாகியுள்ளார். அப்போது திருச்சி காவல் நிலையத்தில் போன் செய்த போலீசார் மனைவியை எட்டி உதைத்ததில் கரு கலைந்துவிட்டதாக மகாலட்சுமி என்பவர் புகார் கொடுத்துள்ளார். விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு வருமாறு கூறியுள்ளார். இதற்கிடையில் உறையூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் மகாலட்சுமி கருக்கலைப்பு செய்ததற்கான ஆதாரங்கள் திரட்டி கொண்டு police நிலையத்துக்கு உதயகுமார் விரைந்துள்ளார். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த உதயகுமார், என்னை ஏமாற்றி 25 பவுன் நகை 5 லட்சம் பணம் திருடி கொண்டு மகாலட்சுமி ஓடிவிட்டார். தற்போது ஆந்திரா பக்கம் உள்ளதாக அறிந்தேன். தனக்கு தந்தை இல்லை என்று முதலில் கூறி பரிதாபத்தை சம்பாதித்து 15க்கும் மேற்பட்ட ஆண்களை அவர் திருமணம் செய்து ஏமாற்றியுள்ளார் என கூறியுள்ளனர். மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.